தொடர்ந்து இந்த மகா கந்த சஷ்டி திருவிழாவோட நம்ம சிந்தனை செய்ய இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு முதல் நாள் துவக்கத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், அதற்கான முறைகள் என்ன, எந்தெந்த வகையில யார் யார் எப்படி விரதம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பதிவு தனியாவே கொடுத்தேன். இதுல முதல் நாள் எந்த முறையில நாம விரதம் தொடங்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மகா கந்த சஷ்டி விரதத்தை நீங்க வீட்டுல இருக்க போறீங்களா அல்லது எங்காவது ஒரு கோவில்ல போய் நீங்க விரதத்தை கடைபிடிக்க போறீங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து உங்களுடைய வழக்கம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா படம் வைத்தும் முருகப்பெருமானுடைய இந்த கந்த சஷ்டி விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது கலசத்தை நம்ம தீர்மானம் பண்ணி கலச வழிபாடு செய்தும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நாம எடுத்துக்கொள்ளலாம். எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறதோ அந்த முறை என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுல உங்களுக்கு எது சௌகரியம் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா கலசம் வச்சீங்க அப்படின்னா ஏழு நாட்களுமே அந்த கலசத்துக்கு நாம பூஜை பண்ணணும். படம் தனியா ஒரு மனையில எடுத்து வச்சு நாம பூஜை வழிபாடுகளை துவங்கிட்டோம்னா ஏழு நாட்களுமே அந்த வழிபாட்டை நாம தொடர்ந்து செய்யணும். இல்லம்மா நாங்க கலசம் வைக்கல, படம் வைக்கல, விரதம்லாம் கிடையாது, ஆனா கந்த சஷ்டிக்கு ஏழு நாளும் நீங்க சொல்ற மாதிரி நைவேத்தியம் பண்ணி திருப்புகழ் பாராயணம் பண்ணி முருகனை வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கும் என்ன முறையில வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப கலசம் வச்சு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா கலசத்துக்குள்ள தண்ணி வைக்கணும். அந்த தண்ணீரில கொஞ்சம் வாசனை திரவிய பொடி கடையிலே கிடைக்கும். அந்த வாசனை திரவிய பொடியை கொஞ்சம் உள்ள போட்டுக்கணும். கொஞ்சோண்டு அதுல மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம் பழம், ஒரு ரூபா நாணயம், இதை போட்டுட்டு மாவில வச்சு தேங்காய் வச்சு ஒரு கலசம் நாம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு தாம்பாளமோ வச்சு அதுக்கு மேல நெல் அல்லது பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல இந்த கலசம் வச்சுக்கலாம். பூஜை அறைக்குள்ளே வைத்துக் கொள்வது சிறப்பானது. எங்களுக்கு பூஜை அறை ரொம்ப சின்னதா இருக்குமா, நாங்க நல்லா சிறப்பா செய்யணும்னு நினைக்கிறோம், அதனால நாங்க எங்களுடைய வீட்டு ஹால்ல நாங்க வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா வச்சுக்கலாம். உங்களுக்கு வழிபடுவதற்கு எது சௌகரியமா இருக்குமோ அந்த இடத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. படம் வைக்கிறீங்க அப்படின்னா முருகன் வள்ளி தெய்வ யானையோட இருக்கிற மாதிரி ஒரு அழகான திருவுருவ படம், முருகப்பெருமானுக்கு உரிய அந்த அழகான திருவுருவ படத்தை எடுத்து ஒரு சிகப்பு துணி விரிச்சு, ஒரு மன மணப்பலகைன்னு சொல்றோம் இல்லையா, அது மேல ஒரு சிகப்பு துணி விரிச்சு அதுல அந்த முருகனுடைய படத்தை நீங்க வச்சுக்கலாம். இப்ப படம் வச்சீங்க அப்படின்னாலும் சரி, கலசம் வச்சீங்க அப்படின்னாலும் சரி, இதெல்லாம் வைக்கிறதுக்கும் காப்பு கட்டி கொள்ளுவதற்குமான நேரம் என்ன, எந்த நேரத்துல இந்த கலசத்தை அமைக்கணும், எந்த நேரத்துல காப்பு கட்டிக்கணும், எந்த நேரத்துல இருந்து விரதம் தொடங்கணும் அப்படிங்கிற நேரத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை பார்க்கலாம். இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா கந்த சஷ்டியினுடைய முதல் நாள் நமக்கு துவங்குது.
காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த கலசத்தை நாம ஸ்தாபனம் பண்ணிட்டு நாம வந்து காப்பும் கட்டிக்கலாம். அதுக்குள்ள முடியல அப்படிங்கிறவங்க ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ளேயும், அதிலேயும் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்பது பத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ளேயும் இந்த வழிபாடுகளை துவங்கி கொள்ளலாம். நான் எப்போதுமே சொல்றது உண்டு, நீங்க விரதம் துவங்குறது ஆறு மணிக்குள்ள துவங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆனா நான் இந்த முறை மூணு நேரம் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா, சிலர் கேதார கௌரி நோன்பு விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா மகா கந்த சஷ்டி விரதத்தை எடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த காலை நேரம் அப்படிங்கிறது சரி வராது. ஏன்னா பாரணை பண்ணணும். ஏற்கனவே கேதார கௌரி நோன்பு எப்படி இருக்கணும், எப்ப பாரணை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் தனி பதிவு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க கேதார கௌரி விரதம் இருந்தீங்கன்னா அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு தான் நீங்க மகா கந்த சஷ்டி விரதத்தை எடுக்கணும். சில பேர் கேக்குறீங்க, அப்படியே பட்னியா தொடர்ந்துடலாமா அப்படின்னா அது எந்த விரதத்தின் தொடர்ச்சி? நாம கேதார கௌரி விரதம் இருந்தோம்னா பாரணை பண்ணி, அதாவது சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை நிறைவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறத தொடங்கணும். அதனாலதான் நான் மூன்று நேரங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் காலை நேரத்துல நீங்க கந்த சஷ்டி விரதம் தான் ஆரம்பிக்கிறீங்க, வேற எந்த விரதமும் இல்லை அப்படிங்கிறவங்க காலை நேரத்திலேயே கலசம் வச்சுட்டு படம் வைக்கிறவங்க படம் வச்சுட்டு காப்பு கட்டிக்கலாம். காப்பு கட்டுறது எப்படி கட்டுறது? ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நூல், வெள்ளை நூலை நல்ல மஞ்சள்ல நனைச்சி காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா மஞ்சள் நூல் ஆயிடும். அந்த மஞ்சள் நூல்ல இந்த விரலி மஞ்சளை கட்டி முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி கலசத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. என்ன வச்சிருக்கிறீங்களோ அதுல வச்சிருங்க. வச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விநாயக பெருமானையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த விரதத்தை முருகா நான் சிறப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த பெரியவங்களை கட்டிவிட சொல்லுங்க. வீட்டுல பெரியவங்க எல்லாம் யாரும் இல்லைங்கம்மா, நாங்க கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டிக்கலாம். இல்ல கோவிலுக்கு போனா கூட கட்டி விடுவாங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த முறையில நீங்க இந்த காப்பு கட்டிக்கலாம். கண்டிப்பா காப்பு கட்டிக்கணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. காப்பு கட்டி கொண்டு விரதம் இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகை. முடியல அப்படிங்கிறவங்க காப்பு அணிந்து கொள்ளாமல் கூட விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏழு நாள் இருக்க போறீங்க அப்படின்னா அது ஒரு ரட்சையாக இருந்து நம்மை காப்பாற்றும். அதனால காப்பு கட்டிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்ப முருகப்பெருமானுக்கோ அந்த கலசத்துக்கோ நாம என்னெல்லாம் அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அலங்காரம் பண்ணிக்கலாம். நல்ல சிவப்பு நிற மலர்கள் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்க சாத்திக்கலாம். முருகனுக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செம்பருத்தி பூ தான் இருக்கு அப்படின்னா கூட நீங்க போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சிவப்பு நிறத்துல தேடி தேடி பார்த்தோமா எங்க ஊர்ல எதுவுமே கிடைக்கலமா, வெள்ளை நிறம் தான் கிடைச்சது அப்படின்னா தாராளமா போடலாம். மல்லி, முல்லை எது வேண்டுமானாலும் நாம அன்னைக்கு போடலாம். வில்வம் இருக்கு அப்படின்னா வில்வமும் முருகப்பெருமானுக்கு நாம இந்த அர்ச்சனை செய்கிற போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். சிவபெருமானுக்கு மட்டும்தான் வில்வம் உரியது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. முருகப்பெருமானுக்கும் வில்வத்துல அர்ச்சனை பண்ணலாம். ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கும் நாம முருகப்பெருமானுக்கு வில்வத்துல அர்ச்சனை செய்யலாம். என்ன இதழ்கள் என்ன மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கிறத அன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கோ கலசத்துக்கோ நீங்க வச்சிருங்க. விரதம் இருக்கிறவங்க என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் காலையில விரதம் தொடங்கும் போது அப்படின்னா சக்கரை பொங்கல் செய்யலாம், கோதுமை பாயசம் செய்யலாம். இல்ல கோதுமையில பொங்கல் செய்ய தெரியும் அப்படின்னா கோதுமையில பொங்கலும் செஞ்சுக்கலாம். உடைச்ச கோதுமை இருக்கு இல்லைங்களா, சம்பா ரவைன்னு சொல்றோம்ல, அதுலயும் நாம பொங்கல் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். இல்ல பாயசம் வைக்க தெரியுதா, பாயசம் வச்சுக்கலாம். ஏன் நான் நெய்வேத்தியத்துல இவ்வளவு சொல்றேன்னா காலையில ஆரம்பிக்கிறதுனால சில பேர் காலையில பொங்கல் செய்யணும், இந்த மனையில எல்லாம் தீர்மானம் பண்ணணும், கலசம் வைக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், எங்களால ஒரு ஆள் தாம்மா இருக்கிறோம் அவ்வளோலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் இவ்வளோ விஷயம் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு டம்ளர் பால் காய்ச்சி அதுல தேனோ நாட்டு சர்க்கரையோ கலந்து கூட நீங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருள் அப்படிங்கறத கண்டிப்பா வச்சுக்கணும். தேனும் தினை மாவும் வச்சு ஆரம்பிக்கிறது கூட ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால முருகனுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்முடைய பிரார்த்தனையை நம்ம ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நல்ல வரன் தேடி நீங்க விரதம் இருக்கிறீங்க, இப்போ வந்து எனக்கு நல்ல கணவன் அமையணும், எனக்கு நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல என் பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்னு அப்பா அம்மா விரதம் இருக்கிறீங்கன்னாலும் சரி, நீங்க பொண்ணுடைய பையனுடைய ஜாதகத்தை இப்ப இந்த கலசமோ படமோ வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த மனையில இப்பவே வச்சிருங்க. முதல் நாள் விரதம் ஆரம்பிக்கிற போது அந்த ஜாதகத்தை நீங்க வச்சிடலாம். வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட எதுக்காக நீங்க இந்த விரதம் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கான தேவை என்ன, குழந்தைக்காக இருக்கிறீங்களா, நோய் நீங்கணும்னு இருக்கிறீங்களா, வறுமை நீங்கணும்னு இருக்கிறீங்களா, என்ன பிரார்த்தனையோ அதை மனம் உருகி முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு இந்த விரதத்தை சிறப்பாக நடத்தி தருவதற்குண்டான ஆற்றலையும் வலிமையையும் முருகா நீதான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு முழுக்க முழுக்க முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைந்து விட்டு, அதுதான் இந்த விரத முதல் நாள்ல நாம செய்ய வேண்டியது. என் கையில ஒண்ணுமே கிடையாது முருகா, இந்த விரதத்தை பூர்த்தி பண்றதும் இந்த விரதம் எனக்கு பலன் தருவதும் உன்னுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு முழுமையாக அவருடைய திருவடியை இருக்க பற்றி கொண்டு என்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தோணுதோ அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப குழந்தைக்காக வழிபடுறீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு ஆண்டும் நான் உங்களுக்கு சொல்றதுதான் அதே திருப்புகழ் தான். செகமாயை உற்று கணவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலேறி அப்படிங்கிற அந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க.
நீங்க கல்யாணம் ஆகணும் அப்படின்னு விரதம் இருக்கிறீங்களா? விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே அப்படிங்கிற இந்த ரெண்டு திருப்புகழையும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த விரதம் இருக்கிறீங்களா? அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அப்படிங்கிற அந்த திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ணுங்க. இந்த மூன்று பிரார்த்தனை உண்டானதை ஒவ்வொரு நாளும் நான் தனித்தனி பதிவுகளா உங்களுக்கு கொடுக்குறேன்.
உங்களுக்கு உண்டான
இப்ப உதாரணத்துக்கு வறுமை நீங்கிறதுக்கு, நம்மிடம் பகைவர்களினுடைய வேலைகள் பலிக்காம இருக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில நாம நினைச்ச வேலை நமக்கு கிடைக்கிறதுக்கு, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாட்டுக்கு உண்டான பதிவுகளை தனித்தனியா கொடுக்குறேன். முதல் நாள் இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இல்ல நீங்க என்ன விஷயத்துக்காக இந்த விரதம் ஆரம்பிக்கிறீங்களோ அது நூறு சதவீதம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்ட்டு முருகன்ட்ட விண்ணப்பம் பண்ணிட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். கந்தகுரு கவசம், பஞ்சாமிரத வர்ணம், சண்முக கவசம், குமாரஸ்துவம், இப்படி முருகனுக்கு விசேஷமான அலங்காரம், அனுபூதி, திருப்புகழ் எது உங்களுக்கு தெரியுதோ அதை கண்டிப்பா பாராயணம் பண்ணுங்க. இந்த கலசம் வைக்கும் போதும் சரி, படம் வைக்கும் போதும் சரி, இந்த பூஜை செய்யும் போதும் சரி, நீங்க இவ்வளவும் பாராயணம் பண்ணும்போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜெபம் செய்து கொள்ளுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆயிரத்தெட்டு தடவை சொன்னீங்கனாலும் ரொம்ப சிறப்பானதுதான். எது உங்களுக்கு சௌகரியமோ அதை பார்த்துக்கோங்க. இப்படி ஆரம்ப வழிபாட்டை துவங்கிவிட்டு இது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த பிரசாதம் கொஞ்சமா சாப்பிட்றது அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம். பாலோ பழமோ எடுத்துக்கலாம். அது நீங்க இருக்கிற விரதத்தை பொறுத்து. நான் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறேன் இல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க என்ன விரதம் எடுத்திருக்கிறீங்களோ அந்த விரதத்தை பொறுத்து இந்த வழிபாட்டை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மகா கந்தசஷ்டி காலத்துல நாம ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபம் பல ஆண்டுகளாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு நல்ல நினைவுல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆறு எழுத்துக்கள் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் ச ர வ ந ப வ அப்படிங்கிற ஆறு எழுத்துக்கள், நடுவுல ஓம் அப்படின்னு எழுதி ஷட்கோண கோலம் நான் இப்போ உங்களுக்கு படத்துல காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம அமைக்கலாம். இதுல சில பேர் வந்து நடுவுலையும் நாங்க வைக்கலாமா, ஏழா ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. நான் பல ஆண்டுகளாக ஏத்தலாம் அப்படின்னு தான் சொல்றேன். ஆறு எழுத்துக்கள் மேல ஆறு விளக்குகள் வைத்து ஏற்றுவதுதான் ஷட்கோண தீபம். அது சரியா ஆறு எழுத்துல ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னா அதிகரிச்சுட்டு போனோம். சில பேர் அப்படி எல்லாம் மொத்தமா இருக்கிற விளக்கு மாதிரி ஏத்தலாமாங்கிறீங்க. அது ஷட்கோண தீபம் அல்ல. ஷட்கோண தீபம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் அந்த ஒவ்வொரு அகல் அப்படிங்கிறது நமக்கு வரணும். ச அப்படிங்கிற எழுத்துல இருந்து தான் இன்னைக்கு ஆரம்பிக்கணும் முதல் நாள். ஏன்னா முருகப்பெருமானுடைய மூல மந்திரமாக நாம வழிபடக்கூடியது இந்த மந்திரம் தான். கலசம் வைக்கும் போது இதுதான் சொல்றோம், படம் வைக்கும் போது இதுதான் சொல்றோம். இன்னொன்னு இந்த விரத காலம் முழுக்க இந்த மந்திரம் தான் சொல்லணும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. சும்மா வெட்டி பேச்சுக்களை எல்லாம் நிறுத்திட்டு இந்த மந்திரத்தை தான் நாம தொடர்ந்து ஜெபம் செய்து கொண்டே இருக்கணும். அதனால இந்த தாரக மந்திரத்தை இப்படி ஷட்கோண தீபமாக நாம ஏற்றி வழிபாடு செய்கிற போது எண்ணியது அப்படியே நமக்கு நிறைவேறி தரும். அதனால புதுசா நீங்க ஒரு ஆறு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுல நெய் விட்டு இந்த ஒவ்வொரு எழுத்திலேயும் ஒவ்வொரு நாளா ஒரு ஒரு தீபமாக அதிகரித்து கொண்டே வரலாம். முதல் நாள் ஒரு தீபம் ஏத்துங்க. இது காலையில ஏத்தணுமா சாயங்காலம் ஏத்தணுமான்னு சில பேர் கேக்குறீங்க. காலையிலையும் ஏற்றணும், சாயங்காலமும் ஏற்றணும். காலையில போட்ட கோலத்து மேலேயே சாயங்காலம் வச்சுக்கலாம். அடுத்த நாள் தான் புதுசா அதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு புதுசா கோலம் போட்டு புதியதாக நாம அமைத்து கொள்ளணும். முதல் நாளே இதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இதை நீங்க நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப காலையில இந்த வழிபாட்டை துவங்கிடுறோமா, அதுக்கப்புறம் உங்களுடைய விரதத்தை அப்படியே தொடர்ந்து கடைபிடிங்க. நிறைய தண்ணி குடிங்க. நான் ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப சொல்றதுதான், நிறைய தண்ணி குடிங்க, தேவையில்லாம பேசாதீங்க, அமைதியாக இருங்க. விரதம் இருக்கிற போது நம்முடைய எனர்ஜியை ரொம்ப நாம வந்து விரயம் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமைதியோட சரவணபவ மந்திரம் சொல்லுங்க. எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க சரவணபவ மந்திரத்தை எழுதுங்க. அப்படியே மாலை ஆறு மணிக்கு மேல திரும்ப ஷட்கோண தீபம் சா மட்டும்தான் ஏத்தணும் முதல் நாள். இல்ல ஆறும் ஏத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு அதுக்கப்புறம் சாதாரணமா நம்ம ஏத்துற விளக்குகளை ஏத்திட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு பாலோ பழமோ வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு மாலையிலையும் இந்த திருப்புகழ் படிக்கலாம். நீங்க எந்த வழிபாட்டை தேர்வு பண்ணாலும் காலையிலையும் கும்பிடணும், சாயந்தரமும் கும்பிடணும், இதை மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க நம்முடைய வழிபாட்டு முறைகளை துவங்கி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த ஏழு நாட்களும் விரதம் இருக்கக்கூடிய காலத்துல நீங்க உடுத்தக்கூடிய உடையிலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. நல்ல பருத்தி ஆடையாக உடுத்தி கொண்டோம் அப்படின்னா அது உடலுக்கு உஷ்ணத்தை தராது, ரொம்ப குளுமையாக இருக்கும். அதே மாதிரி அதுல என்ன நிறம்னா, நான் பச்சை நிறத்தை எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்றது உண்டு. முருகனுக்கு விசேஷமான பச்சை நிறம், கண்டிப்பா பச்சை தான் போடணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லல. பச்சை நிறம் அணிந்து கொண்டால் அது மனதுக்கும் உடலுக்கும் கொஞ்சம் குளிர்ச்சியும் கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால பச்சை நிறம் அணிந்து கொள்ளலாம். இந்த பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க விரதம் இருக்கலாமா அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கிறீங்க. பிறப்பு இறப்பு தீட்டு உங்களுக்கு எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. சில முக்கியமான உறவுகள் அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் தீட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒரு ஆண்டுக்கு விரதம் இருக்க முடியாது அப்படின்னு உங்க குடும்ப வழக்கமாக இருந்தால் நீங்க அடுத்த ஆண்டு விரதமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆண்டு அதை வழிபாடாக நீங்கள் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பானது. அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க பகல்ல தூங்கக்கூடாது, இரவுல தாராளமாக தூங்கிக் கொள்ளலாம். இப்போ கலசம் வச்சு படம் வச்சு வழிபாடு பண்றவங்களுக்கு எல்லா நியதியுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பொறுமையா எல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்துக்குமான பதில்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நாங்க வீட்லயே இல்லம்மா, நாங்க கோவில்ல போய் விரதம் இருப்போமானா இதுல எதையுமே நீங்க கடைபிடிக்கவே முடியாது. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். கோவில்ல இருக்கிறவங்க அங்க எந்தெந்த கோவில்ல இருக்கிறீங்களோ அந்தந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் எப்போதும் ஜெபம் செய்து கொண்டே அமைதியாக உங்களுடைய விரதத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாங்க பட்டினி விரதம்லாம் இல்லைம்மா, நாங்க இந்த மாதிரி கலசம் வைக்கல, படம் வைக்கல, ஆனா முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலுக்காக நான் நிறைய திருப்புகழ்கள் சொல்ல இருக்கிறேன் இந்த ஆண்டு. அதெல்லாம் நீங்க கேட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு முருகப்பெருமானுக்கு ஒரு மலர் சாத்தி அவரை ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த சஷ்டி காலத்துல சாதாரணமாகவே நாம வழிபட்டும் மகிழலாம். இந்த பதிவுல முதல் நாள் எப்படி நாம நம்முடைய வழிபாட்டை துவங்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப விரிவாகவே உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். பொறுமையா இது எல்லாத்தையும் பார்த்து இந்த விரதத்தை தொடங்குங்க. எதுக்காக நீங்க விரதம் தொடங்குறீங்களோ அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு முழுமையான பலனை தரணும். விரதம் இருக்கக்கூடிய நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் முருகன் உங்களுக்கு தரணும் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்து மகிழ்கின்றேன்.